வடமாகாணத்தில் அர்ச்சுனாவின் கட்சிக்கும், அதாவது திசை காட்டி தேசிய மக்கள் சக்திக்கும் அதிக வாக்குகள் கிடைத்துள்ளதாகவும்
பரீட்சை பெறுபேறுகளை வலைத்தளங்களில் பகிர்வதை தவிர்த்து கொள்ளுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்ததாக ஒரு தகவல் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருந்தது. 16 சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் கிளிநொச்சியில் எலன் டீலன் என்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
கைது செய்யப்பட்டிருந்தார்.
சமீபத்தில் தேசிய மக்கள் சக்தியானது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சில சொகுசு பஸ்களை இறக்குமதி செய்துள்ளதாக ஒரு செய்தி புகைப்படங்களுடன் வெளியாகியிருந்தது.
சபைக்கு செய்ததாக, ஆமாம், வெளியாகி இருந்தது.
வணக்கம் சுச்சி.
வணக்கம் சரண்யா.
ஆமாம், கடந்த வாரத்தை போன்று இந்த வாரமும் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளியான சில தகவல்களின் போலியான தகவல்களின் உண்மைத்தன்மையினை ஆராய்ந்து உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக வந்துள்ளோம். அதன் அடிப்படையில் தான் சுஜி, நாம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், அதாவது சுமார் 7 வருடங்களின் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலை அடிப்படையாக கொண்டு பல்வேறு தகவல்கள் வெளியாகி வண்ணம் இருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் கடந்த 24ஆம் திகதியிலிருந்து 29ஆம் திகதி வரை தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற்றது.
வாக்களிப்பு இடம்பெற்றது.
ஆகவே இதனை அடிப்படையாக கொண்டு ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அதாவது தபால் மூல வாக்களிப்பில் வடமாகாணத்தில் அர்ஜுனாவின் கட்சியும் அதே போன்று திசை காட்டிக்கும் அதிகமான வாக்குகள் கிடைத்துள்ளதாக ஒரு செய்திதான் வெளியாகியிருந்தது.
அர்ச்சுனா தேசிய திசை காட்டி வெளியாகி இருந்தது.
ஆகவே இது உண்மையா என்பது தொடர்பில் நாம் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தோம்.
ஆராய்ந்திருந்தோம். ஆமாம் சரண்யா, பொதுவாக ஒரு அறிந்த ஒரு விடயம்தான் தபால் மூல வாக்களிப்பு என்பது முன்கூட்டியே நடைபெறும். ஆனால் அந்த வாக்கெண்ணும் பணிகளானது பொதுவாக தேர்தல் இடம்பெற்று முடிந்த பின்னர் தான் மொத்தமாகவே அந்த வாக்கெண்ணும் பணிகள் இடம்பெறும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற்று கொண்டிருக்கையில், அதாவது 28ஆம் திகதி அந்த இடம்பெற்று 24 தொடக்கம் 29 வரை அந்த காலப்பகுதியிலே வடமாகாணத்தில் அர்ச்சுனாவின் கட்சிக்கும், அதாவது திசை காட்டி தேசிய மக்கள் சக்திக்கும் அதிக வாக்குகள் கிடைத்துள்ளதாகவும் அது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து அந்த தகவல் பகிரப்பட்டிருந்தது. எனவே நாம் இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் ஆராய்ந்த போது அவர்கள் தெரிவித்திருந்தார்கள், 6ஆம் திகதிக்கு பின்னர், அதாவது 6ஆம் திகதி வாக்களிக்கும் பணிகள் இடம்பெற்ற நிறைவடைந்தவுடன் அதன் பின்னர் தான் இந்த வாக்கெண்ணும் பணிகளின் ஆரம்பிக்கப்பட்டு அந்த தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட பின்னரே இது வெளியிடப்படும். ஆனால் தேர்தல்கள் அலுவலகத்திற்கு, அதாவது தேர்தல்கள் திணைக்களத்திற்கே தெரியாத ஒரு விடயம் இப்பொழுது சமூக ஊடக பயனாளர்களுக்கு தெரிந்துவிடுகிறது.
எனவே தேர்தல்கள் ஆணைக்குழு என்ன தெரிவித்தது இருந்ததென்றால், இது முற்றிலும் போலியான ஒரு தகவல், அதாவது இன்னும் எந்த ஒரு முடிவுகளும் வெளியாகவில்லை. எனவே இவ்வாறு அதாவது அர்ச்சுனாவின் கட்சி மற்றும் திசைக்காட்டி முன்னிலை வகிப்பதாக அதிக வாக்குகளை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட விடயம் முற்றிலும் போலியானது என தெரிவித்திருந்தார்கள். எனவே நாம் முக்கியமாக கருத்தில் கொள்ள வேண்டிய விடயம், இப்பொழுது தேர்தல் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. தபால் மூல வாக்களிப்பு நடைபெற்று கொண்டிருக்கையிலேயே இந்த முடிவுகள் வெளிவந்து விட்டது என்று. இது வழமையாக ஒவ்வொரு தேர்தலிலுமே நடைபெறும் ஒரு விடயம்தான். ஆனால் இது முன்கூட்டியே தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறும் போதே இது தெரிவித்து விட்டார்கள். எனவே இதன் அடிப்படையில் சரண்யா நாம் பார்க்கும் போது இந்த செய்தியானது, அதாவது இந்த சமூக ஊடக பதிவானது முற்றிலும் தவறான ஒன்று என்பது எமது ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டது.
அதே போன்றுதான் சுஜி, கடந்த வருடம் இடம்பெற்ற உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் கடந்த 26ஆம் தேதி சனிக்கிழமை இணையதளத்தில் வெளியாகியிருந்தன. ஆகவே இந்த பெறுபேறுகள் வெளியாகியவுடன் இது தொடர்பான பல தகவல்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தன. ஆகவே இந்த பரீட்சை பெறுபேறுகளை வலைத்தளங்களில் பகிர்வதை தவிர்த்து கொள்ளுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்ததாக ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது.
இருந்தது.
ஆகவே இது தொடர்பாகவும் நாம் பல்வேறு கோணங்களில் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தோம்.
ஆமாம், அதாவது இந்த நாங்கள் சமூக வலைத்தளங்களை பார்க்கும்போது இந்த பெறுபேறுகள் வெளியான பின்னர் மாணவர்களினால், அவர்களின் பெற்றோர்களினால் அவர்களின் அந்த பெறுபேற்று பத்திரம் அப்படியே டவுன்லோட் செய்ததை அப்படியே பதிவேற்றி இருந்தார்கள் பலர், நாமும் பார்த்திருந்தோம்.
நாமும் பார்த்திருப்போம், வாட்ஸ்அப் ஊடாக கூட பதிவேற்றிருந்தார்கள்.
ஆமாம். ஆனால் இந்த குறிப்பிட்ட பதிவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது என்னவெனில், இவ்வாறு பதிவிட வேண்டாம், இது மூலம் பல, அதாவது உங்கள் சுட்டெண்களை பயன்படுத்தி தவறாக பல்கலைக்கழகங்களுக்கு உள்நுழைய முற்படலாம் வேறு ஒருவர், எனவே இவற்றை பதிவிட வேண்டாம் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சம்பத் அமரதுங்க, பேராசிரியர் சம்பத் அமரதுங்க அவர்கள் தெரிவித்ததாகவே பகிரப்பட்டிருந்தது. எனவே இது குறித்து நாம் ஆராய்ந்த போது சரண்யா, முக்கியமான ஒரு விடயம் என்னவெனில், தற்போதைய, அதாவது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தற்போதைய தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க அவர்கள் அல்ல என்பதும், தற்போது அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் அண்மையில் நியமிக்கப்பட்டிருந்தார் சிரேஷ்ட பேராசிரியர் கபில செனவிரத்னா அவர்களே தற்போதைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயம்.
இந்த இடத்துல சுஜி சொல்லணும் என்னன்னா, இந்த குறிப்பிடப்பட்ட தகவல் உண்மை, அதாவது இதன் காலம் ஒரு தாக்கத்தை செலுத்துகிறது.
ஆமாம், செலுத்துகிறது. அதாவது நாம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன் தொடர்பு கொண்டு வினவிய போது கடந்த வருடம் இவ்வாறு உயர்தர பெறுபேறுகள் வெளியான போது முன்னாள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க அவர்களினால் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது, இது முக்கியமான ஒரு விடயம் சரண்யா, இது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட ஒன்று அல்ல, அவர் விழிப்புணர்விற்காக மாணவர்கள், பெற்றோர்கள், மக்களுக்கு எடுத்துக்கூறிய ஒரு விடயம் அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில். எனவே நாம் இது குறித்து எமது முழுமையான ஆய்வில் நீங்கள் கூறியது போல சரண்யா, அந்த விடயம் உண்மையாக இருக்கும். அதாவது சிலர் உங்களுடைய சுட்டெண், அதாவது இண்டெக்ஸ் நம்பரை பயன்படுத்தி தவறாக உள்நுழைய முற்படலாம். எனவே அவற்றை தவிர்த்து கொள்வதற்காகவே இவற்றை வெளியிட வேண்டாம் என தெரிவித்திருந்தார். ஆனால் அது இப்போதைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் அல்ல, முன்னாள் தலைவர் தெரிவித்த ஒரு விடயம் என்பது எமது ஆய்வுகளின் போது கண்டறியப்பட்டது.
அதே போன்றுதான் சுஜி, கடந்த 13ஆம் தேதி 16 சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் கிளிநொச்சியில் எலன் டீலன் என்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
கைது செய்யப்பட்டிருந்தார்.
ஆகவே இந்த நபர் கைது செய்யப்பட்டதனை அடுத்து இவர் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை இணைப்பாளராகவும் அதே நேரம் ஸ்ரீதரனின் முழங்காவில் பிரதேச இணைப்பாளராகவும் செயற்பட்ட ஒருவர் என்று சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தது.
அதோடு இந்த நபர் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களின் தனிப்பட்ட இல்லத்தில் வைத்தே இவர் கைது செய்யப்பட்டதாகவும் இவருக்கும் ஸ்ரீதரனுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளதாகவும் தெரிவித்து அந்த சமூக ஊடக பதிவு பகிரப்பட்டிருந்தது. எனவே இது தொடர்பில் நாம் ஆராய்ந்த போது முதலில் நாம் இது குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களிடம் வினவியிருந்தோம். அவர் தெரிவித்த ஒரு முக்கியமான விடயம் என்னவெனில் சரண்யா, இந்த எலன்டீலன் என்பவர் இலங்கை தமிழரசு கட்சியின் ஒரு சாதாரண உறுப்பினர் மாத்திரமே தவிர அவருக்கு எந்த பதவிகளும் வழங்கப்படவில்லை என அவர் தெரிவித்திருந்தார்.
ஆமாம்,
அத்துடன் இந்த சம்பவத்திற்கு பின்னர் அவர் கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அது தொடர்பான செய்திகளும் சில ஊடகங்களில் வெளியாகி இருந்தன
இந்த நிலையில் சுஜி, அதாவது இவர் ஸ்ரீதரனின் இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக தான் அந்த செய்தி வெளியாகியிருந்தது. ஆகவே இது தொடர்பில் நாம் கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை இந்த கைது தொடர்பில் வினவிய போது அவர் தெரிவித்த ஒரு விடயம்தான், அவர் அறிவியல் நகர் பகுதியில் பஸ் ஒன்றிலிருந்து இறங்கும் போது கைது செய்யப்பட்டதாக அவர் எமக்கு அந்த தகவலை உறுதிப்படுத்தியிருந்தார்.
தெரிவித்திருந்தார். ஆமாம். அத்துடன் இந்த இவர் குறிப்பிட்டதனை போன்று இலங்கை தமிழரசு கட்சியின் முழங்காவில் பிரதேச தலைவர் என்பதும் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் இலங்கை விவகார இணைப்பாளர் என்பதும் முற்றிலும் போலியான ஒரு தகவல் மற்றும் அவர் ஸ்ரீதரனின் தனிப்பட்ட இல்லத்தில் வைத்து கைது செய்யப்படவில்லை என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம் சரண்யா.
தலைவர்.
எனவே நாம் இந்த முழுமையான ஆய்வறிக்கையில் இந்த நபர் அந்த 16 மாணவர்களை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய அலன்டீலன் என்பவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் உண்மை எனினும் இவர் இலங்கை தமிழரசு கட்சியின் ஒரு சாதாரண உறுப்பினர் மாத்திரமே தான், வேறு ஒரு பதவிகளையும் அவர் வகிக்கவில்லை மற்றும் அவர் ஸ்ரீதரனின் இல்லத்தில் வைத்து கைது செய்யப்படவில்லை என்பதும் உறுதியாகி இருந்தது.
அதேபோல் சுஜி, இன்னும் ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது. அதாவது சமீபத்தில் தேசிய மக்கள் சக்தியானது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சில சொகுசு பஸ்களை இறக்குமதி செய்துள்ளன.
சபைக்கு
அது ஒரு செய்தி புகைப்படங்களுடன் வெளியாகியிருந்தது.
செய்ததாக, ஆமாம், வெளியாகி இருந்தது. ஆமாம், இது இந்த தேர்தல் காலம் அல்லவா, அதனால் இவ்வாறான புகைப்படங்கள், இவ்வாறான தகவல்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சார்ந்து பகிரப்பட்டு கொண்டே இருக்கிறது. இலங்கை அதாவது போக்குவரத்து அமைச்சிடம் இது தொடர்பில் நாம் வினவி இருந்தோம் சரண்யா. அதாவது இலங்கை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் சொகுசு பஸ்கள் இறக்குமதி, அதாவது கொள்வனவு செய்யப்பட ஒரு திட்டம் உள்ளதாகவும், தற்போது இந்த பஸ்கள் புதிதாக கொள்வனவு செய்யப்படவில்லை, இவை 2019ஆம் ஆண்டு கொள்வனவு செய்யப்பட்ட சொகுசு பஸ்கள் என்பதனையும் அவர்கள் எமக்கு தெரிவித்திருந்தனர். மேலும் இது குறித்து நாம் மேலதிகமாக ஆய்வு செய்த போது 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த பஸ்கள் இறக்குமதி, அதாவது இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இவை. அது தொடர்பில் பல ஊடகங்களில் வெளியாகியிருந்த செய்திகளையும் எமக்கு காணக்கூடியதாக இருந்தது.
அதே போன்றுதான் சுஜி தெரிவித்திருந்தார்கள், இந்த இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்துகள் 2025 வரை பாவனைக்கு உட்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவித்திருந்தார்கள்.
உட்படுத்தவில்லை.
எனினும் எமக்கு அது தொடர்பாக ஆராய்ந்த போது தெரிய வந்த தகவல் தான் இந்த பஸ்கள் 2025, அதாவது 2019 2025 வரை, இந்த ஆண்டு வரை அவை பாவனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்தது.
பட்டுள்ளதாக. ஆம். எனவே இவ்வாறான பல தகவல்கள், அதாவது உண்மை கண்டறியும் ஆய்வுகள், உண்மை கண்டறியும் ஆய்வு கட்டுரைகளை நீங்கள் எமது Factcrescendo Sri Lanka எமது இணையதளத்திற்கு செல்லும் பட்சத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவை மட்டுமல்ல, இதற்கு மேலதிகமான பல உண்மை கண்டறியும் ஆய்வு கட்டுரைகளை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கும் சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவல்கள் தொடர்பில் போலியான தகவலா அல்லது இவை தொடர்பில் உண்மையை கண்டறிய வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் அது தொடர்பில் எங்களுக்கு அறிய தரலாம். அறிய தர வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0761514696 என்ற எமது தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உண்மை கண்டறிய வேண்டும் என்னும் பதிவுகளை நீங்கள் எமக்கு உட்படுத்தலாம். இதே இலக்கத்தில் எமது வாட்ஸ்அப் ஊடாகவும் நீங்கள் எம்மோடு தொடர்பு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு காணப்படுகின்றது. என்ன சரண்யா?
ஆமாம் சுஜி, அதே போலதான் சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்றவற்றிலும் எமது காணொலிகளை காணக்கூடியதாக இருக்கும். அதே போன்று யூடியூபிலும் இது தொடர்பான விரிவான காணொலியையும் டிக்டாக்கில் இது குறித்தான சுருக்கமான காணொலிகளையும் காணக்கூடியதாக இருக்கும்.
காணொலி.
அதே சந்தர்ப்பத்தில் எமது வாட்ஸ்அப் சேனலையும் நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக் கொண்டால் உடனுக்குடன் எமது இது தொடர்பான செய்திகளை நாங்கள் வழங்கி வருகிறோம். ஆகவே இவற்றை உங்களால் பார்வையிடக்கூடியதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.